Rajasthan மாநிலம் ஜெய்ப்பூரை சேர்ந்தவர் கீதா அகர்வால். இவரது கணவர் கடந்த இரண்டு வருடங்களுக்கு முன்பு இறந்துவிட்டார். இவர்களுக்கு இரண்டு மகள்கள் உள்ளனர். இதில் இளைய மகள் சாகிந்தா தனது வேலை காரணமாக ஜார்க்கண்ட் மாநிலத்திற்கு சென்றுவிட்டார். இதனை அடுத்து தனிமையில் தவிக்கும் தாய்க்கு சாகிந்தா திருமணம் செய்து வைக்க முடிவு செய்தார். இதற்கு முதலில் தாய் கீதாவும் அக்காவும் ஒப்புக்கொள்ளவில்லை. இருப்பினும் மனம் தளராமல் வற்புறுத்தி வந்தார் சாகிந்தா. பின்னர் இது குறித்து திருமண தகவல் மையத்தில் பதிவு செய்து வைத்திருந்தார். இதனை பார்த்த ராஜஸ்தான் பனஸ்வரா பகுதியை சேர்ந்த வருவாய் ஆய்வாளர் குப்தா என்பவர் விருப்பம் தெரிவித்தார். இவரது மனைவி கடந்த இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு புற்றுநோயால் மரணமடைந்து விட்டார். இதனைத் தொடர்ந்து தனது தாயை ஒப்புக்கொள்ள வைத்து திருமணத்தை நடத்தி முடித்தார் சாகிந்தா. இப்போது கீதா மற்றும் குப்தா தம்பதியாக மாறி குடும்பம் நடத்தி வருகின்றனர். மேலும் தனிமையில் வாடி வந்த தாயின் முகத்தில் இதன் மூலம் சந்தோஷத்தையும் பார்க்க முடிந்ததாக சாகிந்தா மகிழ்ச்சியுடன் தெரிவித்துள்ளார். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற தகவல்களுக்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உடனடி அப்டேட்ஸ்களை பெற பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்க.